ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி, மகர லக்னத்திற்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி, ஆறாம் இடமான மிதுன ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய், இந்த இருவருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு சுப தொடர்பு இது குறித்து பார்க்க இருக்கிறோம். இதனுடைய எஃபெக்ட் வந்து பிப்ரவரி ஒன்று முதல் பிப்ரவரி பதினாலு வரை பதினைந்து நாட்களுக்கு இருக்கும். என்ன தொடர்பு அப்படின்னா, ரெண்டு பேரும் ஒரே கிரகத்தினுடைய காலில் இருக்காங்க, நட்சத்திரத்தில். சனி பூரட்டாதி ரெண்டாம் பாதம், செவ்வாய் புனர்பூசம் ரெண்டாம் பாதம். அப்போ இந்த குருவின் மூலமாக இந்த ரெண்டு பேரும் இணைகிறாங்க. ஆனால் உண்மையிலேயே ரெண்டாம் இடம்ங்கிறது நமக்கு பணம் தர்ற ஸ்தானம். ஆறாம் இடம் என்பது நமக்கு வேலை, தொழில் பலத்தை டெவலப் பண்ணுற ஸ்தானம். அப்போ இந்த ரெண்டுமே நமக்கு பெனிஃபிட்ஸாக தான் வேலை செய்யணும் அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த ரெண்டு பேருமே கொஞ்சம் எதிரிகள். அப்போ குரு என்பவர் நமக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் உடையவர். அவருடைய சாரத்தில் தான் இவன் இயங்குறாங்க. அந்த குரு வேறு ஐந்தாம் இடத்துல இருக்கார். ஐந்தாம் இடம் என்பது உறவுகளுக்கு சாதகம், தொழிலுக்கு பாதகம். அதுவும் உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு மிக மிக பாதகம். அப்போ அப்படிப்பட்ட நிலையில் நமக்கு ரெண்டில் சனியும் ஆறில் செவ்வாயும் ஒரு பெனிஃபிட்டை தருவாங்கன்னு சொல்லி வழிகாட்டுவாங்க, நல்லா தீவிரமாக உழைக்க வைப்பாங்க. அந்த உழைப்பில் நிறைய பிரச்சனைகளும் இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு பேரும் எதிரி கிரகங்கள். செவ்வாய் வந்து கொஞ்சம் முன்கோபம், ஃபோர்ஸாக பேசுகிறது, நம்முடைய ஆக்டிவிட்டீஸில் வந்து அவசரப்படுத்துகிற விஷயத்தை செய்வார். ஆனால் சனி வந்து நிதான போக்கை கடைப்பிடிப்பார். கொஞ்சம் பொறுத்து செய்வோம், அல்லது இன்னும் கொஞ்சம் தள்ளி போடுவோம், காலம் கடந்து செய்வோம் அப்படின்னு தாமதப்படுத்துவார். இந்த ரெண்டு குணங்களுக்கு இடையில் ஒரு போராட்டம் நடக்குது. அதனால் இது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம பேசுகிற பேச்சு, நம்முடைய செயல்பாடு, இதன் மூலமாக நமக்கு வந்து வேலை வந்து ஸ்டக்கப் ஆகிடுது. ஒரு முயற்சியை செய்கிறோம், அந்த முயற்சி சக்ஸஸ் ஆனால் நமக்கு பணம் வரும், தொழில் பலம் அதிகமாகும். ஆனால் அந்த முயற்சியில் ப்ராப்ளம் வருதுங்கிறது தான் இந்த கணக்கு, இந்த பதினைந்து நாட்கள். ஸோ நமக்கு சனியினுடைய நட்சத்திரம் என்பது உறவு சார்ந்த நட்சத்திரம். மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய உத்திரட்டாதி, ஏழாம் இடத்துல கடகராசியில் இருக்கக்கூடிய பூசம், பதினோராம் இடத்துல விருச்சிகராசியில் இருக்கக்கூடிய அனுஷம், இந்த மூன்றின் தன்மைகளை கொண்ட சனி பகவான் இந்த பாவங்களை கெடுக்கிற மாதிரி ரெண்டில் உட்கார்ந்துருக்கார். அப்போ நம்முடைய தகவல் தொடர்பு ஒரு திறமை அப்படிங்கிறது, தொழில்நுட்பம் அப்படிங்கிறது கொஞ்சம் பிரேக் ஆகுது. இப்போ கஸ்டமர் வந்து தேவையில்லாமல் நம்ம மேலே டென்ஷன் ஆகிறது, அல்லது கணவன் மனைவி உறவில் வாக்குவாதம் பண்ணுறது.
ஸோ இந்த இதெல்லாம் ஒரு நெகட்டிவாக இருந்தாலும் அதை வந்து குரு தான் காப்பாற்றுறார். ஏன்னா குரு அஞ்சில் இருக்கார். அதனால் அந்த மாதிரியான சூழல் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி குரு வந்து நம்மளை சேஃப்கார்டு பண்ணுறார். சரி, அப்போ செவ்வாய் சனியோட தொடர்பு வைக்கிறாரே, அதுக்கு என்னன்னு பார்த்தோன்னா அம்சத்தில் இந்த ரெண்டு பேருமே ரிஷபத்துக்கு வந்துடுவாங்க. அப்படிப்பட்ட பாதம் இந்த புனர்பூசம் ரெண்டும் பூரட்டாதி ரெண்டும், இந்த ரெண்டும் அம்சத்தில் ஒன்று சேர்றதுனால இந்த ரெண்டு பேரும் எதிரிகளாகிறதுனால இப்போ நமக்கு வேலை செய்கிற இடத்துல யாராவது நமக்கு மறைமுகமான எதிர்ப்புகளை தெரிவிக்கும்போது வேலை தடைப்படும். ஆனால் அந்த பகை வந்து தீர்ந்து போயிடும். பகையினால் பாதிப்புங்கிறது எப்படின்னா வேலைக்கு கொஞ்சம் சிரமம் பண்ணும். அதே மாதிரி ஒரு தொழில், ஒரு ஆர்ட்ரு, ஒரு ஒருத்தருக்கு நாம் ஒரு வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னா அதை அனுப்புறது அல்லது உற்பத்தி பண்ணுறது, இதில் எல்லாம் கொஞ்சம் தடைகளை குரு மூலமாக உண்டு பண்ணுறார். இந்த ரெண்டு பேரினுடைய ஒரு சேர்க்கை அல்லது இந்த சுப பார்வை, ஒரு கனெக்டிவிட்டிங்கிறது நம்முடைய குணத்தில் பிரதிபலிக்கும், பேசுகிற பேச்சில் செய்கையில் பிரதிபலிக்கும். ஆனால் சால்வ் ஆயிரும். காரணம் என்ன? குரு அஞ்சில் இருக்கிறதுனால. அதனால் இது எல்லாருக்கும் இதை கணக்கில் எப்படி எடுத்துக்கணும்னா, சனி கிரகம் செவ்வாய் கிரகம் யாருக்கெல்லாம் திசா புத்தி அந்தரம் சூட்சுமம் நடக்குதோ அவங்க மட்டும் இதை கொஞ்சம் கண்காணிச்சுக்கோங்க. இதில் நடக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய சேஃப்டி, உறவுக்கான சேஃப்டி, ஒரு நல்ல காரியம் நடத்துறது, சுபகாரியத்துக்கு குழந்தைகள் சம்மந்தப்பட்ட நலம், இதுக்கெல்லாம் பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய நல்ல காலகட்டம் தான். ஆனால் உற்பத்தி சார்ந்த துறைகளுக்கு கொஞ்சம் மைனஸாக இருக்கும். ஒருத்தரை கமிட் பண்ணிடுறோம், இவ்வளவு ப்ரொடக்ஷன் பண்ணுறேன், இவ்வளவு டெலிவரி பண்ணுறோம் அப்படின்ட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்கு அதை நிறைவேற்ற முடியாமல் வரக்கூடிய இடர்பாடுகள்னு எடுத்துக்கோங்க. ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். அது நம்ம என்ன மாதிரி தொழில் பண்ணாலும் சரி, ஒரு ஜாப் ஒர்க் பண்ணாலும் சரி, சொந்தமாக மேனுஃபேக்சர் பண்ணாலும் சரி, நம்ம வந்து ஒரு ஒரு நிர்வாகத்தில் போய் நம்ம சம்பளம் வாங்குகிற வேலையில் நம்ம ஒர்க் பண்ணாலும் சரி, இந்த முரண்பாடு என்ன பண்ணுதுன்னா வாக்குவாதங்களை உண்டு பண்ணும். நம்மளும் உழைக்கிறோம், அந்த உழைக்கல நாலு பேர்த்துக்கிட்ட வேலை வாங்குறதுக்காக பேச வேண்டி வரும். அந்த பேச்சில் ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தை க்ரியேட் பண்ணுறது. அப்போ என்ன ஆகும்? கடைசியில் அந்த வேலைக்கு தடை, அந்த வேலை நிறைவேறுவதற்கு முட்டுக்கட்டை, அல்லது நம்முடைய திட்டம் செயல்படுத்தப்படுவதற்கு தடை. ஸோ இதில் மட்டும் கவனம் செலுத்துங்க. இந்த திசாபுத்தி அந்தர சூட்சுமம் நடக்கும்போது நமக்கு அது நடக்கும். அப்படி இல்லை நமக்கு வேறு திசை புத்தி நடக்குது அப்படின்னா இந்த நட்சத்திரங்களில் கவனமாக இருக்கணும். செவ்வாயினுடைய நட்சத்திரம் சித்திரை அவிட்டம் மிருகசீரிஷம், சனியினுடைய நட்சத்திரம் பூசம் அனுஷம் உத்திரட்டாதி. அந்த நட்சத்திர நாட்களில் கவனப்படுத்திக்கோங்க. அதாவது உறவை கெடுக்கும் சனி பணவரவை பெருக்குகிறார். அதே நேரத்தில் பணவரவை பெருக்கக்கூடிய செவ்வாய் என்ன பண்ணுறாரு, அது தொழில் ஸ்தானத்தில் உட்கார்ந்து அந்த தொழிலை நடத்த விடாமல் குரு மூலமாக தடை பண்ணுறார். ஸோ இப்படிப்பட்ட முரண்பாடுகள் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யும். அவங்க அவங்களுடைய வயது, பருவம், அவங்க செய்யக்கூடிய தொழிலினுடைய தன்மை, இதை பொறுத்து அவங்களுக்கு இந்த முரண்பாடுகள் பல்வேறு விதத்தில் வேறுபடும். இப்போ உறவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சகோதர உறவை குறிக்கிறது செவ்வாய் தான். ரத்த சம்பந்தப்பட்ட அனைத்து உறவுகளும், தாயார் சம்மந்தப்பட்டது, ரத்த சம்மந்தப்பட்டது, தாய் மாமன் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி உறவுகள் சார்ந்தும் வரக்கூடிய ஒரு பிரச்சனைன்னு எடுத்துக்கணும். அதே போல் ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி அப்படின்னு எடுக்கிறது கணவன் மனைவி உறவில் தேவையில்லாத வாக்குவாதங்களை உண்டு பண்ணுறது. ஆனால் அது வந்து நம்மளை பாதிக்குமா அப்படின்னு கேட்டால் குருவினால் பாதிக்காது, தடுக்கப்படும். அப்போ சில இன்சிடென்ட்ஸு நம்ம திசாபுத்தி அந்தரத்தில் சில பேருக்கு நடக்குங்கிறத புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த பதிவு. இதில் வந்து ஒரு பெரிய பதினஞ்சு நாளில் பெரிய மாற்றமோ பெரிய ஒரு பாதிப்போ ஏற்பட போகிறதில்ல. பட் என்னென்னா நல்லா தானே பேசிகிட்டு இருந்தோம், ஏன் வந்து சண்டை வந்ததுன்னு திங்க் பண்ணுறோம் இல்லையா? உறவுகள் நல்லா தானே டீல் பண்ணிகிட்டு இருந்தோம், ஏன் நம்மளுக்கு வந்து பகை வந்தது திங்க் பண்ணுறோம் இல்லையா? அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல வேலை சக ஊழியர்கள்கிட்ட நல்லா தான் பழகிட்டு இருந்தோம், ஏன் நம்மளுக்கு ஒரு சின்ன நெருடல் வந்தது? இப்படியெல்லாம் சில விஷயங்களையும் கிரகம் கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவுன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.